அப்படின்னு சொல்லலாம். மற்றது மாபிள் பீச்ன்னு சொல்லுவாங்க, பளிங்கு கடற்கரைகள் என்று. அங்கே காணப்படுற கற்கள் எல்லாம் அப்படியே மாபிள் க மாபிள் மாதிரியே எப்படி இருக்குமா. முதல் நாளானா அது மாபிள் பீச் அப்படி என்று சொல்லப்படுறதா அப்படின்னு சொல்லுவாங்க. நிலாவளி கடற்கரை தான் திருகோணமலையில் மாபிள் பீச்சையும் விட ம நிலாவளி கடற்கரை தான் திருகோணமலை மாவட்டத்தில் மிகவும் சிறந்த சுற்றுலா தல துல தலங்களில் ஒன்றாக கருதப்படுது. இது நட்சத்திர சுற்றுலா விடுதிகளோடு கூடின ஒரு சிறந்த கடற்கரையான கடற்கரை பிரதேசம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே தான் நட்சத்திர சுற்றுலாத்துறை, அதாவது நட்சத்திர விடுதிகள் காணப்படுறதால இங்கே நிலாவளி பீச்சில் தான் நிறைய சுற்றுலா பயணிகள் அப்படியே வந்து செல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கூடிய விடுதி இந்த பிரதேசம் வெளிநாட்டில் மட்டும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை கவர்ந்த ஒரு பிரதேசமாகவும் காணப்படுது. அதிகமாகவே சுற்றுலா பயணிகள் வர்றாங்க அப்படின்னு சொன்னாலே இது ஒரு சுற்றுலா பயணிகளை கடந்து கவர்ந்த ஒரு இடம் என்று நிச்சயமாக சொல்லலாம். அப்படியான ஒரு இடம் தான் திருகோணமலை மாவட்டம். அதுலேயும் ஸ்பெஷலாக சொல்ல போனால் க திருகோணமலை நிலாவளி பீச் அப்படின்னு சொல்லலாம். இது இங்கே ஸ்பெஷலான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் சூரிய குளியல், சன்பாத்துன்னு சொல்லுவாங்க. அந்த சூரிய குளியல், அது மட்டும் இல்லாமல் படகு பயணங்கள் மற்றும் நீச்சல் ஆகியவற்றுக்கு மிகவும் சிறந்த இடமாக இந்த கடற்கரைகள் காணப்படுது. இது திருகோணமலையிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் வடமேற்கில் அமைந்துள்ள ஒரு கரையோர பிரதேசம்தான் இந்த நிலாவளி பீச் என்ற நிலாவளி கடற்கரை. இது உல்லாச பயணிகளுக்காக புகழ்பெற்ற இடமாகத்தான் கருதப்படுது. அது மட்டுமல்லாமல் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்திய பெருங்கடல் நிலநடுக்கம், ஈழப்போர் என்பவற்றால் இந்த உல்லாச பயணிகளின் எண்ணிக்கை வீழ் வீழ்ச்சியை கண்டது. ஆனாலும் திரும்ப அதை டெவலப் ஆகி அப்படியே அதை பழைய நிலை கொண்டு வந்தாங்க. இந்த இந்த காலகட்டத்திலையும் இப்போதைய காலகட்டத்தில் அது சுற்றுலா பயணிகள் அதிகமாக வளர வார ஒரு இடமாக பழைய மாதிரி மாறி வருகிறது அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக திருகோணமலை மாவட்டத்தில் காணப்படுற ஒரு பிரபல்யமான கோயில் என்று நாங்கள் அப்படியே காய்ச்சி கொண்டிருக்கோம். என்னென்னு சொன்னால் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் காய்ச்சி கொண்டிருக்கோம் திருகோணேஸ்வரர் ஆலயம். அந்த திருகோணேஸ்வரர் ஆலயத்தை அப்படியே பேச பேச அதை பற்றி பேசிக்கொண்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மிகவும் எல்லாரும் இந்துக்கள் மத்தியில் மிகவும் நம்பிக்கை வாய்ந்த ஒரு ஆலயமாகவும் எல்லாரும் இலங்கையை தாண்டி பிற நாடுகளில் வ வகிக்கிற வசிக்கிற இந்துக்களின் நம்பிக்கைக்குரிய ஆலயமாகவும் இந்த ஆலயம் காணப்படுது. அத்தனை சிறப்புகள், அத்தனை வரலாற்று சிறப்புகள் வாய்ந்த ஒரு ஆலயம் திருகோணமலை மாவட்டத்தில் காணப்படுற திருக்கோணேஸ்வரர் ஆலயம். இது இங்கே உள்ள சிவன், இது ஒரு சிவன் கோயில். இலங்கையில் உள்ள இரண்டு தேவாரம் பெற்ற தலங்கள் காணப்படுது. அதாவது நம்மளோட தேவார முதலிகள்னு சொல்லுவாங்க. சைவ சமயத்தவர்களுக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும் திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி நாயனார், அப்படியே இன்னும் ரெண்டு நாலு பேர் இருக்காங்க. அவங்கள திருஞான சம்பந்தரால பாடல் பெற்ற தலம்தான் இந்த திரு திருக்கோணேஸ்வரர் ஆலயம். அத்தனை சிறப்புகளை உடைய ஒரு ஆலயம் இது. கிறிஸ்துவுக்கு பின் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருஞான சம்பந்தர், அதாவது திருஞான சம்பந்தர் வாழ்ந்த காலப்பகுதி கிறிஸ்துவுக்கு பின் ஏழாம் நூற்றாண்டு. அந்த காலப்பகுதியில் திருஞான சம்பந்தர் இந்த கோயில் மீது ஒரு பதிகம் பாடியுள்ளார். அதாவது பாடியுள்ளார்னு சொல்லாங்க. அது அதனால தான் இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தலமாக காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயம் உருவாகினதும் ஒரு வரலாற்றில் முக்கியமான ஒரு சம்பவம் என்று சொல்லலாம். அதை தாண்டி அடுத்ததாக வருடா வருடம் இந்த ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கின்ற இறைவன் விக்கிரகம் நகர் வலம் வரும். அதாவது அந்த விக்கிரகத்தை வச்சு அப்படியே நகரத்துக்குள்ள அப்படியே வலம் வருவா வர்றது வழக்கமாம். மேலும் இந்த கோயிலில் பதினெட்டு மகாசக்தி பீடங்களின் தேவியின் இடுப்பு பகுதி விழுந்த பீடமாகவும், சந்திர சூடாமணி கூறும் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் தேவியின் சிலம்பு விழுந்த பீடமாகவும் கருதப்படுதாம். அதாவது இந்த கோயிலில் பதினெட்டு மகாசக்தி பீடங்கள் என்று சைவ சமயம் படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மகாசக்தி பீடங்கள் அப்படியே பதினெட்டு காணப்படுது. அதில் தேவியின் இடுப்பு பகுதி விழுந்த இடமாகவும், அதாவது தக்ஷன் அந்த யாகம் செய்யக்குள்ள எனக்கும் சரியா இருந்த பற்றி ஃபுல்லாக டீட்டெயில் தெரியா இருந்தாலும் கொஞ்சமாக தெரியும். என்னென்னு சொன்னால் தக்ஷன் என்றவர் யாகம் செய்யக்குள்ள தங்களோட மகள் அப்படி சொல்லுங்கள் அப்படின்றதுக்காக அவ அப்படி துண்டு துண்டாக வெட்டினாராம். அதில் அப்படி ஒரு ஒரு பாகங்களும் ஒரு ஒரு இடத்தை போய் விழுந்துச்சாம். அதில் அப்படி அவரோட இடுப்பு பகுதி விழுந்த இடமாகத்தான் இந்த திருக்கோணேஸ்வரர் ஆலயம் காணப்படுது அப்படின்னு சொல்லி தந்திர சூடாமணி கூற ப ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களின் தேவியின் சிலம்பு விழுந்த பீடம் பீடமாக, அதாவது தந்திர சூடாமணி என்ற ஒரு நூல் கூறுற ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் தேவியின் சிலம்பு விழுந்த, அதாவது முழுமுதற் கடவுள்னு சொன்னால் சிவபெருமான், அவர் தேவியான உமாதேவியாரின் சிலம்பு விழுந்த இடம் என்று அப்படியே சொல்லுறாங்க இந்த திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை. அதனையும் தாண்டி சில உண்மையான சக்தி பீட கோயில், அதாவது போர்த்துகீச படையெடுப்பில் இடிக்கப்பட்டு விட்டதால இந்த கோயிலில் அம்மன் சன் சன்னதி தான் நம்ம பிரதான சக்தி பீடமாக வழங்கப்படுதாம் அப்படின்னு சொல்லு அப்படின்னு வரலாற்று சான்றுகள் கூடுது. அத்தனை வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆலயம் காணப்படுற ஒரு நகரம் தான் திருகோணமலை மாவட்டம். அத்தகைய திருகோணமலை மாவட்டத்தின் சிறப்புகளை பற்றி தான் நாங்கள் அப்படியே நிகழ்ச்சியில் பேசி கொண்டிருக்கோம். தொடர்ந்து அதை பற்றி இன்னும் நிறைய விடயங்கள் இருக்குது, அப்படியே தொடர்ந்து பேசலாம். நீங்களும் உங்களோட நகரம் உங்களோட ஊர் சிறப்புகள் எங்களோட நிகழ்ச்சியில் இடம் பெறணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் அப்படியே எங்களோட ஃபேஸ்புக் பக்கத்துக்கு போங்க. தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோ இன்னும் ஃபேஸ்புக் பக்கம் தான் எங்களோட ஃபேஸ்புக் பக்கம். அந்த ஃபேஸ்புக் பக்கத்தில் அப்படியே போனீங்கன்னு சொன்னால் போய் உங்களோட ஊர் சிறப்புகள் அப்படி இடம் பெறணும்னு சொன்னால் எங்களை இதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அது சம்பந்தமாக நாங்கள் உங்களோட தொடர்பு கொண்டு நீங்கள் தொகு உங்களோட தொகுப்புகளை அப்படியே நாங்கள் வச்சுக்கொள்ளுவோம், பெற்று நிகழ்ச்சியில் சேர்த்துக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி எங்களோட சொந்தங்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டு அப்படியே தொடர்ந்து மூன்று முப்பது மணி வரை நீங்கள் எங்கள் மண்வாசனை நிகழ்ச்சியோடு இணைந்து கொள்ளலாம். இப்பொழுது நேரம் சரியாக பதி இரண்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம். அப்படியே தொடர்ந்து இணைஞ்சு கொள்ளுங்க Tamarai F M நிகழ்ச்சிகளோடு. Triple W dot Thamarai F M dot com எனும் இணையதள முகவரியினூடாகவும் தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோ எனும் ஃபேஸ்புக் பேஜினூடாகவும். இது உங்கள் தாமரை எஃப்எம்மின் மண் வாசனை. நேரம் சரியாக பதி இரண்டு மணி நாற்பது.
के दरख्वास्त है ये, जो आई रात है ये, तू मेरी बाहों में दुनिया भुला दे।
திம்சு கட்ட ஐ ஐ திம்சு கட்ட ஐ ஐ ஏண்டி என்ன கெடுத்து புட்ட.
கூத்துக்கட்ட ஐ ஐ கூத்துக்கட்ட ஐ ஐ எதுக்கு என்ன சேர்த்துக்கிட்ட?
பப்பள பழ பப்பள பழ பப்பாளி பழமே, தத்தல தல தத்தல தல தக்காளி பழமே.
ஜும் தலக்கடி ஜும் தலக்கடி ஜுட்டாச்சு வயசே, ஐ தலக்கடி ஐ தலக்கடி கெட்டாச்சு மனசே.
திம்சு கட்ட ஐ ஐ திம்சு கட்ட ஐ ஐ ஏண்டி என்ன கெடுத்து புட்ட.
கூத்துக்கட்ட ஐ ஐ கூத்துக்கட்ட ஐ ஐ எதுக்கு என்ன சேர்த்துக்கிட்ட?
உன்னோட மேனியையும் என்னோட மேனியையும் ஒரு மீட்டர் கயிறு சுத்தி கட்டிக்கலாம்.
உன்னோட இடது கண்ணோ என்னோட வலது கண்ணோ ஒன்னாக பச தடவி ஒட்டிக்கலாம்.
அஞ்சாறு அங்குலந்தான் ஓ இடுப்பு, அங்கங்க தொட்டா போதும் புல்லரிப்பு.
உள்ளூர ஏதோ பண்ணும் ஆச்சரிப்பு, நல்லூர செய்யது போன சாரிப்பு.
என்ன சொன்ன இப்போ என்ன சொன்ன, என்ன ஏத்தி விட்டு நீ தள்ளி நின்ன. பப்பள பழ பப்பள பழ பப்பாளி பழமே, தத்தள தல தத்தள தல தக்காளி பழமே.
ஐ ஜும் தலக்கடி ஜும் தலக்கடி ஜுட்டாச்சு வயசே, ஐ தலக்கடி ஐ தலக்கடி கெட்டாச்சு மனசே.
திம்சு கட்ட ஐ ஐ திம்சு கட்ட ஐ ஐ ஏண்டி என்ன கெடுத்து புட்ட.
கூத்துக்கட்ட ஐ ஐ கூத்துக்கட்ட ஐ ஐ எதுக்கு என்ன சேர்த்துக்கிட்ட?
செல மாட்ட கண்ண கண்டு செல்லையாட்டம் நிக்கட்டுமா, செவப்பாகி என் உடம்பு சிலித்திடுமா.
படம் காட்டும் கன்னத்துல படகோட்டி பாக்கட்டுமா, பழத்தோட்டம் போடட்டுமா பறிக்கட்டுமா.
என்னோட மேனி இது நெய் முறுக்கு, அங்கங்க இருக்கும் பாரு கை முறுக்கு.
உன்னோட அங்கம் எல்லாம் கமர் கட்டு, அண்ணாந்து பார்க்க வச்ச அல்வா தட்டு.
கொஞ்சம் தர இப்போ கொஞ்சம் தர, அட அப்புறமா நான் மொத்தம் தர.
தும்சு கட்ட ஐ ஐ தும்சு கட்ட ஐ ஐ ஏண்டி என்ன தடுத்து புட்ட.
கூத்துக்கிட்ட ஐ ஐ கூத்துக்கிட்ட ஐ ஐ எதுக்கு என்ன சேர்த்துக்கிட்ட.
பப்பள பழ பப்பள பழ பப்பாளி பழமே, தத்தள தல தத்தள தல தக்காளி பழமே.
ஓய் ஜும் தலக்கடி ஜும் தலக்கடி சுட்டாச்சு வயசே, ஐ தலக்கடி ஐ தலக்கடி கெட்டாச்சு மனசே.
தொடர்ந்து அப்படியே இணைஞ்சு கொண்டிருக்கீங்க. இது உங்கள் Tamarai எஃப்எம்மின் மண் வாசனை நிகழ்ச்சியோடு இன்றைய தினமும் திருகோணமலை மாவட்டத்தின் சிறப்புகளை பற்றி அப்படியே தொகுத்து ஒரு தொகுப்பாக அப்படியே வழங்கி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லலாம். நீங்களும் அப்படியே தொடர்ந்தும் Tamarai F M இணைந்து கொள்ளுங்க. Triple W dot Thamarai F M dot com எனும் இணையதள முகவரியினூடாகவும் தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோ இன்னும் ஃபேஸ்புக் பேஜினூடாகவும் நீங்கள் இணைந்து கொண்டு எங்கள் நிகழ்ச்சிகளை அப்படியே கேளுங்க, அப்படியே தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி எங்கள் சொந்தங்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டு இன்னொரு முக்கியமான விடயத்தை ஞாபகப்படுத்தணும். என்னென்னு சொன்னால், நீங்களும் உங்களோட ஊரோட சிறப்புகள், நகர சிறப்புகள் அப்படி எங்கள் நிகழ்ச்சியில் இடம்பெறணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் எங்களோட ஃபேஸ்புக் பக்கத்தில் போய் அப்படியே சொல்லுங்கள். நாங்களும் உங்களை தொடர்பு கொண்டு உங்களோட தொகுப்புகள் அப்படியே பெற்று அடுத்த வாரம் நிகழ்ச்சியில் சேர்த்துக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி எங்களோட சொந்தங்களுக்கு அப்படியே மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம். அடுத்ததாக திருகோணமலை மாவட்டத்தை பற்றி நிறைய விஷயங்கள் அப்படியே பார்த்த மக்கள் தொகை, அதில் தேர்தல் தொகுதிகள், அது மட்டும் இல்லாமல் அங்கே காணப்படுற பிரபலியமான இடங்கள், அதை பற்றி தான் அப்படியே பேசி கொண்டு வரோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது திருகோணமலை மாவட்டத்தில் ஒரு பிரபலியமான இடம், அதாவது திருகோணமலை மாவட்டத்தில் திருகோண திருக்கோணேஸ்வரர் கோயில், நிலாவளி கடற்கரை, அதுகளை போல ஒரு பிரபல்யமான ஒரு இடம்தான் திருகோணமலை கோட்டை. அதாவது திருகோணமலை கோட்டைக்குள்ளாம் சிவன் கோயில், திருக்கோணேஸ்வரர் கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். இதை பற்றி தான் அடுத்த பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் என்னென்னு சொன்னால், திருகோணமலை நகரத்தில் வடக்கே தான் இது அமைந்துள்ளது. இந்த கோட்டை போர்த்துகீசரால் கட்டப்பட்டது என்று சொல்லலாம். நம்மட நாடு அப்படி அந்நியர்களுக்கு அடிமையாக இருந்த காலப்பகுதியில் போர்த்துகீசரால் கட்டப்பட்டது தான் இந்த கோட்டை. அதுக்கு பின்னால் அது நாட்டு நம்மளோட நாட்டை கைப்பற்றி ஆட்சி செய்தவர் ஒல்லாந்தர். அதுக்கு பிறகு ஒல்லாந்தர் ஒல்லாந்தர் மற்றும் ஆங்கிலேயரால் கைப்பற்றப்பட்டது இந்த கோட்டை. இது கோட்டையினுள்ளே புகழ்பூத்த திருக்கோணேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அந்த திருக்கோணேஸ்வரர் கோயிலை பற்றி அப்படியே நிறைய விஷயங்களை கழிச்சிட்டோம். திருக்கோணேஸ்வரர் கோயில் இந்த கோட்டைக்குள்ளே அமைந்திருக்கு. இந்த கோட்டையை இன்னொரு பேராலையும் சொல்லலாம், பிராட்ரிக் கோட்டை அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க. அப்படித்தான் இது ஆரம்பத்தில் நம்மளோட அந்நியர்களால் அழைக்கப்பட்டது, பிராட்ரிக் கோட்டை என்ற பெயரால் அழைக்கப்பட்டது. தற்போதைய காலத்தில் அப்படியே ஷோட்டா ஸ்வீட்டா கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, ட்ரிங்கோ கோட்டை, ட்ரிங்கோ கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. தற்போது அந்த இராணுவத்தில ப பலமான ப முகாமாக அது விளங்குனது. இலங்கையில த தற்போது இராணுவத்தின் பலமான ஒரு முகாமாக இது விளங்குறது விளங்கினது. ஆனால் முன்னைய காலப்பகுதியில் இதுக்குள்ளே போகிறேன்னு சொன்னால் அப்படியே கொஞ்சம் நிறைய பாதுகாப்பு, அதாவது நிறைய பேர்ட்ட பெர்மிஷன் எடுத்து அப்படியே போகிறது தடை செய்யப்பட்டதுன்னு சொல் தடை செய்யப்பட்ட அளவுக்கு காணப்பட்டது. ஆனால் இந்த கால ப இப்போ இப்போதைய காலப்பகுதியில் அப்படியான ஒரு நிலைமை இல்லை. தற்போது கட்டுப்பாடு இன்றி அந்த கோட்டைகளுக்குள்ளே சென்று வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் நிறைய விடயங்கள் அப்படியே திருகோணமலை நகரத்தை பற்றி அப்படியே சொல்லுறதுக்காக காத்து கொண்டிருக்கு. அப்படியே தொடர்ந்து அப்படியே திருகோணமலை நகரத்தோட சிறப்புகள், அதில் இயற்கை அழகு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை அப்படியே காய்ச்சி கொண்டு வாரோம். தொடர்ந்து அப்படியே நிகழ்ச்சியில மூன்று முப்பது மணி வரை திருகோணமலை நகரத்தை பற்றி அப்படியே கதைக்கலாம்னு சொல்லிட்டு தொடர்ந்து அப்படியே நிகழ்ச்சியோடு இணைந்து கொள்ளுங்க. Tamarai எஃப்எம்மோட Tamarai FM நிகழ்ச்சிகளோட அப்படியே தொடர்ந்தும் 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 இணைஞ்சு கொண்டு இருங்க அப்படின்னு சொல்லி எங்களோட சொந்தங்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டு இதான் எங்களோட இணையதள முகவரி triple W dot Thamarai F M dot com. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோன்றது. இது மூலமாகவும் நீங்கள் இணைஞ்சு கொண்டு எங்களோட நிகழ்ச்சிகளை கேட்கலாம். அப்படியே கேட்டு உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எங்களோட சொந்தங்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டு நிகழ்ச்சியின் அடுத்ததாக ஒரு அழகான பாடல் பாடலை கேட்டு அப்படியே மீண்டும் நிகழ்ச்சிக்குள்ள இணைந்து கொள்ளலாம். இது உங்கள் தாமரை எஃப்எம்மின் மண் வாசனை.
சொற்சுவையே பொன் சீலையே my baby, உள்ளுணர்வே விழியே, பொய் சொன்னாலும் என் காதல் உண்மை தேவே. என் செவிகளில் கவிதையை போல என்னுள் சென்றாய் புது உணர்வுகளாக, என் நந்தவன பூக்களைப் போல தினமலர்கின்றாய், விரல் தீண்ட வேண்டும் வர வேண்டும் தருவாயா.